என்ன காலையில இருந்து பிள்ளைகள ஆளே காணோம். ஏடி சௌமி, சௌமி, சுசிலா, என்னம்மா உள்ள கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். நாலஞ்சு பாத்திரத்தை அப்படியே போட்டு போயிட்டீங்க. எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு சரின்ட்டு மதியத்துக்கு சோறு பொங்கி குழம்பு வைக்கலாம்னு நினைச்சேன். என்னடி அதிசயமா இருக்கு, எப்பவும் நீங்களே செஞ்சிருங்க செஞ்சிருங்கன்னு சொல்லுவேன், இன்னைக்கு என்ன நீயே செஞ்சிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லம்மா, நான் கல்யாணம் முடிஞ்சு போயிருவேன்ல, அதனால உங்களுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். ஏடி பொய் சொல்லாத, நீ உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஒரு வேலை சின்ன வேலை செய்யின்னு சொன்னா போதும், ஏம்மா நான் போறேன்ட்டு ஓடியே போயிருவேன். அது ஒண்ணும் இல்லம்மா, சஞ்சய்க்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேனா, சரி அதெல்லாம் யூடியூப்ல பார்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதானே பார்த்தேன், என்னமோ பிள்ளை அதிசயமா நமக்கு எல்லாருக்கும் சாப்பாடு செய்ய போறாளேன்னு நினைச்சேன். ஓ, நீ உன் புருஷனுக்கு செஞ்சு போடுறதுக்காண்டி இப்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்கியாங்க. ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா விடுங்க. வாங்க எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பிடலாம். சரிடி சுசிலா வாங்க. அவளா, அவ டியூஷன் கேட்டு போயிருக்கா. என்னது டியூஷன் கேட்டு போயிருக்காளா? எங்கடி கேட்க போயிருக்கா? அதாம்மா நான் முன்னாடி படிச்சேன்ல கவிதாக்கா கிட்ட, அந்த அக்கா தான் டியூஷன் கேட்க போயிருக்கா. ஓஹோ, வெளியூர்ல சொல்லுவியே அந்த பிள்ளை. ஓ, அந்த பிள்ளை கிட்ட தான் டியூஷன் கேட்க போயிருக்காளா? சரி சரி. இப்போ அந்த பிள்ளை நீ படிக்கும் போது அந்த பிள்ளை காலேஜ் படிச்சிட்டு இருந்தா, இப்போ எப்படி வேலை பார்த்துட்டு இருப்பாள்ல? தெரியலம்மா, அந்த அக்காவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா இல்ல கல்யாணம் முடிஞ்சிச்சான்னு தெரியல. நான் அந்த அக்காவை பார்க்கவே போகவே இல்லை. நான் +2 வரைக்கும் அந்த அக்காட்ட படித்தேன், அதுக்கப்புறம் நின்றுட்டேன். ஆனால் அந்த அக்கா ஒரு நாளாவது போய் பார்க்க போகணும். அதான் நம்ம சுசிலா போறாள், அப்போ ஒரு நாள் கூட போயிட்டு வந்துரு. ஆ சரிம்மா. சரிம்மா, வாங்க சாப்பிடலாம். ஆ சரிடி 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 பூமாரி, நாளைக்கு வந்துரு, நம்ம சேர்ந்து போலாம். ஏம்மா சுசிலா வந்துட்டா நினைக்கேன், அவ குரல் தான் வெளியில நின்னு கத்திட்டு இருக்கா பாருங்க. வரட்டும் வரட்டும். என்ன எல்லாரும் எனக்காண்டியே வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆமாண்டி, என்ன டியூஷன் கேட்க போயிருந்தியாம்ல, அம்மாட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. ஏம்மா நேத்து நைட்டு சொல்லிட்டு இருந்தோம்ல, நீங்க அரை தூக்கத்துல இருந்தீங்க, நான் சொல்றதை நீங்க அரையும் குறையுமா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. சரி நான் சொல்லிட்டோம்ல நினைச்சு நான் கிளம்பி போயிட்டேன். இவங்க சௌமி கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். ஆமாண்டி நான் சொல்லிட்டேன் அம்மா கிட்ட. பின்ன என்ன அம்மா என்கிட்ட கேள்வி கேட்காங்க? ஏடி தூக்கத்துல இருந்திருப்பேன், அதனால சரியா தெரியல. நான் வீட்டுக்கு வந்தாலும் பிள்ளைகளை காணுமே காணுமே தேடிட்டு இருக்கேன். அவ சௌமி அதுக்கப்புறம் வந்து சொன்னா, அம்மா அந்த மாதிரி டியூஷன் கேட்டு போயிருக்கான்னு. சரிடி, கவிதாக்கா என்ன சொன்னாங்க? ஆ அந்த அக்கா பார்த்தோம்டி, நல்லா பேசுனாங்கடி. நாளைக்கு வந்துருங்க டியூஷனுக்கு அப்படின்னாங்க. பரவாயில்லையே, அந்த பிள்ளை நல்லா டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டா போல. நாளைக்கு வர சொல்லிட்டாளா? சரி சரி, நான் நீ அடுத்து 10 தானே போற, சரி போய் படிக்க ஆரம்பிச்சிரு, அப்படின்னா தான் நீ நல்ல மார்க் எடுக்க முடியும். ஆமாமா 10 தான் போறேன். 10க்கு வெறும் மேக்ஸ் மட்டும் தான் போறேன். ஏடி எல்லா பாடத்துக்கும் போக வேண்டியதானடி, எதுக்கு கணக்குக்கு மட்டும் போற? ஏம்மா அவளுக்கு கணக்கு சுத்தமா வராது. ஏடி எனக்கு கணக்கு சுத்தமா வராது, நீ பாத்தியாடி? நீ தான் கணக்குல முட்டை மார்க் வாங்குவ. என்னது கணக்குல நான் தான் முட்டை மார்க் வாங்குவேனா? நீ பாத்தியாங்க? ஏம்மா இவ்வளவு பாருமா எப்படி பேசுறானே. ஏடி சுசிலா, இப்ப தாண்டி பிள்ளைகளை நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஒருத்தி டியூஷன் போறா, ஒருத்தி சமையல் கத்துக்கிட்டு இருக்கா, எல்லாம் நல்லபடியா போய்கிட்டே இருக்குன்னு நினைச்சேன். நினைச்சு கொஞ்ச நேரத்திலேயே சண்டையை மூட்டி விட்டாளுக.
எல்லாத்துக்கும் காரணம் உன் மகக்காரி தான், அவளை கேளு. ஏம்மா, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், இவ ரொம்ப ஓவரா போறா. சரி விடுமா, விடு விடு, கோவப்படாத, உன் தங்கச்சி தானே. ச்சே, இவகிட்ட பேச கூட கூடாது. நான் உள்ள போறேன். சரிடி, டியூஷன் ஃபீஸ்லாம் எப்ப கொடுக்கணுமா? டியூஷன் ஃபீஸ்லாம் 10ஆம் தேதிக்குள்ள கொடுத்துடணுமாமா. சரிடி சரிடி, டியூஷன் ஃபீஸ் கொடுத்துடலாம். சரி, நீ யார் கூட போற? வேற யாரு, என் உயிர் தோழி என் பூமாரி கூட தான் போவேன். சரிடி. அம்மா, நம்ம சிண்டுவும் 10th தானடி போறான், அவனையும் டியூஷன் கூப்பிட்டு போகலாம்ல? எம்மா, அவனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. அவனுக்கு போகணும்னா அவன் எங்கனாலும் போட்டும், ஏன் கூட படிக்க வர வேண்டாம். எடி, என்னடி இப்படி பேசுற? அவன் உன் அத்தை மகன் தானே, என்ன இப்படி பொசுக்குன்னு பேசிட்ட? எல்லாம் அவன் பண்ண வேலை அப்படி. ஏடி, அப்ப நடந்த விஷயத்தை நினைச்சாடி இப்பவும் கோவமா இருக்க? அந்த பையன் நல்ல பையன்டி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காண்டி, தங்கமான பையன். அதுவும் என் தம்பி மகன், அவன் நல்ல பையன்டி. கொஞ்சம் கோவத்தை குறைச்சுக்கோ, நல்லா பேசு. அவனுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? அப்படின்னா நீங்க போய் பேசுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் உள்ள போறேன். எப்பா சாமி, சே, இந்த பிள்ளைகளை கட்டி மாரடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு வந்து. புஷ்பாக்கா, புஷ்பாக்கா. என்ன வனசா குரல் மாதிரி இருக்கு? எடி வனசா, உள்ள வாடி. என்னம்மா வந்துட்டியாம்மா? எங்க வீட்டுக்குலாம் வரமாட்டேன்னு நினைச்சேன், அன்னைக்கு அப்படி கோச்சிட்டு போன. ஏக்கா விடுங்கக்கா, அதை விடுங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேன். அது என்னடி முக்கியமான விஷயம்? ஆமாக்கா, உங்க தம்பி பொண்டாட்டி மாசமா இருக்காளாம்ல? ஆமாமா, மாசமா இருக்கா. நான் அன்னைக்கு ஒரு நாள் நாங்க லட்சுமிகா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, நீ கூட அன்னைக்கு கோச்சிட்டு போயிட்டியே. போனதுக்கு அப்புறம் தான் அவ என்னமோ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. சரிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன். இந்த மாதிரி டாக்டர் சொன்னாங்க நான் மாசமா இருக்கான்னு. சரிட்டு அதான் ரெஸ்ட்ல இருக்கா. அப்படியாக்கா? சரி சரி, பரவாயில்ல. நான் சும்மா கோச்சிட்டு போனேன். அந்த சின்ன பொண்ணு கலாச்சிக்கிட்டே இருந்தாளா, அது சும்மா கோவம் தான். அதுக்கப்புறம் எப்படி கோச்சிட்டு போனோம் திரும்ப வராமையா போயிட போறேன். அதான் சரி, இந்த மாதிரி நல்ல நியூஸ் வர யாரோ சுந்தரி சொன்னா. ஆமா, சுந்தரி சொல்லிட்டு இருந்தாளா அந்த மாதிரிக்கா அப்படின்னாலா, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சரின்ட்டு அதான் ஓடி வந்துட்டேன். சரிம்மா சரிம்மா. சரி உட்காரு, சாப்பிடுறியா? இல்லக்கா, இப்பதாக்கா வீட்டுல வத்த குழம்பு வச்சுட்டு வந்தேன். உங்க வீட்டுல என்ன குழம்பு? எங்க வீட்லயாம்மா? எங்க வீட்ல என் மகக்காரி தான் வித விதமா செஞ்சு செஞ்சு சாப்பாடு செஞ்சு பழகுறா. எல்லாம் அவ போற வீட்டுல போய் புருஷனுக்கு நல்லா சமைச்சு போடணும்ல, அதனால இப்பவே ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கா. ஓ, இன்னைக்கு சௌமியா கையால சமையலா? நான் சௌமியா கையால சாப்பிட்டதே இல்லையேக்கா. அப்ப வா, இன்னைக்கு அவ கையால சமையல் செஞ்சதை சாப்பிட்டு பாரு. ஆ சரிக்கா சரிக்கா. ஆமாக்கா, இந்த மேரிக்கு வளகாப்புலாம் பண்ணணும்ல, அதெல்லாம் அவங்க ஊர்ல வழக்கமா? தெரியலம்மா, அத பத்தி அவகிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினைக்க மறந்து மறந்து போகுது. எப்படியாச்சும் இந்த வட்டம் சிண்டுக்கு தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. அடுத்த பிள்ளைக்காவது நம்ம செய்யணும். அத்தை மாமாங்கிற முறைக்கு நம்ம எல்லாம் செஞ்சு போடணும் அந்த பிள்ளைக்கு. ஆ சரிக்கா, நல்லா சிறப்பா செஞ்சிடலாம். சரி வனசா, நான் உன்னை பத்தி நினைச்சிட்டே இருந்தேன், இந்த பிள்ளை நம்மகிட்ட பேசுமா பேசாதானே. பரவாயில்ல, வீடு தேடி வந்து நல்ல விஷயமா வந்து பேச வந்துட்டேன். ஏக்கா, கோவம் உங்க மேலலாம் கிடையாதுக்கா, இந்த சின்ன பொண்ணு மேலதான். அவ எப்ப பார்த்தாலும் என்னை கலாய்ச்சிக்கிட்டே தான் இருப்பா, என்ன செய்ய. ஆனா அவ மேல எனக்கு இப்பெல்லாம் கோவமே கிடையாது. நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்ல, நீங்களும் நாங்களும் கூட பிறக்காத அக்கா தங்கச்சி மாதிரி. அதனால நான் எனக்குக்கா கோவப்பட போறேன். இந்த சின்ன பொண்ணு கூட நேற்று வந்தா எங்க வீட்டுக்கு, ஏக்கா வனசாக்கா வாங்கக்கா வாங்க, நம்ம போய் அங்க போலாம் இங்க போலாம்னு கூப்பிட்டாதான் செஞ்சா. நாங்க நேற்று கடைக்கெல்லாம் அங்கங்கன்னு போயிட்டு தான் வந்தோம். அவ சின்ன பொண்ணு ஒரு குழந்தை மாதிரிமா, அவ சும்மா கலாய்ப்பா, அது தவிர மத்தபடி மனசுல எதுவும் இருக்காது. ஆமாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான், அவ ஒரு குழந்தை மாதிரி தான். அதனாலதான் நமக்கு டக்குன்னு கோவம் வந்தாலும் டக்குன்னு மனசு மாறிடுதே. <laughs> சரிம்மா சரிம்மா, சரி வா உள்ள வா, அவ செஞ்சு வச்சிருக்கா, அம்மா சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க என்ன கூப்பிட்டுட்டே இருந்தா. வா வா சாப்பிடலாம். ம் சரிக்கா, வரேன் வரேன், நீங்க போங்க. நானும் சரி எல்லாரும் நம்ம கிட்ட நல்லா வந்து பேசுவாங்க பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தா ஒருத்தரும் நம்ம கிட்ட வந்து பேசவே வரல. எல்லார்கிட்டயும் போய் வழிய வழியே தான் போய் பேச வேண்டியிருக்கு. ச்சே, வழிய போய் பேசிதான் நம்ம எல்லா காரியத்தையும் சாதிக்க வேண்டியிருக்கு. இந்த மேரிக்கு வர விசேஷமாம்ல, சரி பாத்துக்கலாம், ஏதாவது ஒரு கலவரம் நடக்காமையா போயிட போகுது. யார் என்ன செஞ்சாலும் சரி சரி சரின்னு போயிடுவேனா நானு. அந்த சின்ன பொண்ணையும் மன்னிக்க மாட்டேன், புஷ்பாக்காவையும் மன்னிக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த மேரி ஊர்ல இருந்து வர போய் தான். அந்த மேரியை சும்மா விடவே மாட்டேன். அவ வளகாப்பு விஷயத்துல கண்டிப்பா ஏதாவது குழப்படி பண்றா இல்லையான்னு பாரு.